Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலுக்கான சர்வே ஒன்று வந்திருக்கு. அதில் பார்த்தோம் அப்படின்னா மோடி த்ரீ பாயிண்ட் ஓ அப்படிங்கிறத வந்து அந்த சர்வே உறுதி பண்ணியிருக்கிறாங்க. ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்களில் பாஜக வெற்றி பெறுவது உறுதி அப்படின்னா தென்னிந்தியா தென்னிந்தியாவில் பாஜகவுடைய செல்வாக்கு எப்படி இருக்கு, இதை பற்றியும் நம்ம பேச போகிறோம். நமது அரங்கத்திற்கு வந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு கலை அவர்கள். வணக்கம் சார், நலமா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கு.
டிஎம்கே காங்கிரஸ்ல வந்து சீட்டு கொடுப்பாங்களாங்கிறதே சந்தேகம்னு நீங்க சொன்னீங்க இல்லையா? காங்கிரஸுக்கு இவ்வளோ சீட்டு, நம்பர் ஆஃப் சீட்டு பத்து சீட்டு கொடுப்பாங்களா அப்படின்னு. அப்ப அந்த இடத்துல ஏதாவது ஏன் என்ன பிரச்சனை, பத்து சீட்டு கொடுக்காம குறைத்து குறைத்து கொடுக்கணும், திமுக தான் அங்க மெஜாரிட்டியில வரணும், நம்பர் ஆஃப் எம்பிஸ் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது திமுகவுக்கு என்ன இருக்குமா?
இல்லை, திமுகவுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க டெக்ளேர் பண்ணது முதல்வரே பொதுக்குழுவில் அவர் டெக்ளேர் பண்ணியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு, நம்ம அதிகமான சீட்டு நம்ம ஜெயிக்கணும் தமிழ்நாட்டிலேருந்து. அது வந்து நமக்கு என்ன உபயோகப்படும்னா, இந்த தேர்தலுக்கு பிந்தைய காலத்தில் மெஜாரிட்டி யாருக்கும் கிடைக்கலன்னா, சிம்பிள் மெஜாரிட்டி யாருக்கும் கிடைக்காத நிலைமை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம ஒரு கேந்திரமான பங்கு வகிக்கிறதுக்கு, மத்திய அரசை தீர்மானிக்கிறதுக்கு, நம்ம அதை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல வலுவான இடத்துல நம்ம இருக்கணும்னா அதிகமான சீட்டு நமக்கு கிடைக்கணும்னு சொல்கிறாரு. அப்படி சொன்னவர் எப்படி காங்கிரஸுக்கு பத்துக்கு மேலே பதினஞ்சு அவங்க இப்போ கேட்குறாங்க, எப்படி கொடுப்பார் அவர்? நிச்சயமாக கொடுக்க மாட்டார். அவங்க பத்துக்குள்ளே தான்.
ஆனா எவ்வளவு கொடுத்தாலும் வாங்கிட்டு போற ஒரு சூழ்நிலையிலையா காங்கிரஸ் இருக்கும்?
இல்லை, அதுதான் இல்லை.
இப்ப தெலுங்கானாலையும் ஜெயிச்சிருக்காங்க, காங்கிரஸ்ல ஜெயிச்சிருக்கிறா, இது கர்நாடகால ஜெயிச்சிருக்கிறாங்க.
இப்போ அது என்ன பிரச்சனைன்னா,
அப்ப அவங்களும் டிமாண்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
நிச்சயமாக அவங்க டிமாண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பதினஞ்சுன்னு சொல்லிட்டாங்க, பதினஞ்சு சீட்டாக எங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி இம்ப்ரூவ்மெண்ட் வேணுங்கிறாங்க. இவங்க இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை, கீழே டிப்ரிசியேட் பண்ணுவேங்கிறாங்க. அது எப்படி அந்த இல்லைன்னா என்ன ஆப்ஷன் இருக்குன்னா, எல்லா கட்சிகளும் அதில் கூட்டணி இருக்கிற கட்சிகள் சீட்டு பெறம் படியலைன்னா அவங்களுக்கு இருக்கவே இருக்க ஆப்ஷன். பாஜக இல்லாத அதிமுக அங்கே இருக்குது, அங்கே நாற்பது சீட்டு இருக்குது, அங்கே போயிடுவாங்க. அங்கே போய் அதிக சீட்டு கொடுத்தா அங்கே போயிடுவாங்க. இங்கே ரெண்டு சீட்டு தரல, அங்கே நாலு சீட்டு தரேன் வான்னா போயிடுவாங்க.
அதே இல்ல சார், அவங்க கொள்கைக்காக நாங்க கூட்டணி வச்சிருக்கிறோம், இந்தியா கூட்டணியில கொள்கைக்காக நாங்க வச்சிருக்கிறோம்.
கொள்கை பாஜக இல்லை இல்லை.
அப்படி இருக்கும்போது நீங்க அதிமுக பக்கம் போனீங்கன்னா அந்த இந்தியா கூட்டணியில உள்ள கட்சிகளே அப்போ உடையிற மாதிரி ஆயிடும்ல. இப்ப விசிக இந்த பக்கம் வருதுன்னு வைங்க, அதிமுக தரப்புக்கு வருது அப்படின்னு சொன்னா அப்ப இந்தியா கூட்டணியில விசிக இருக்குல்ல, அப்ப அதோட நிலைமை என்னவா இருக்கும்? அதே மாதிரி மதிமுக இருக்கு, காங்கிரஸ் தான் மெயினே இந்தியா கூட்டணியில.
இந்த மூன்று இஸ்லாமிய கைதிகள் விடுதலை வேணும்னு சொல்லி ஒரு மசோதா நிறைவேற்றப்பட்டு ஆளுநருக்கு அனுப்பப்பட்டது. ஆளுநர் அதை பெண்டிங்கில் வச்சுருக்காரு. அதை பற்றி உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுது, அதை பற்றி வரும்போது உங்களுக்கு அந்த மசோதா நிறைவேறணுமா, நாங்கள் அவங்கள விடுவிச்சுட்டு போகிறோம், ராஜீவ் கொலையாளிகளை நாங்கள் விடுவிச்சோம்ல, அது மாதிரி நாங்கள் விடுவிச்சுட்டு போகிறோம்னு சொல்கிறாங்க. ஆனால் மாநில அரசு வேணாங்குது, எங்களுக்கு ஆளுநரை செய்ய வைக்கணும். நீங்கள் ஆள் ஒவ்வொன்றையும் நீங்கள் மூட்டை வர முடியுமா? ஆளுநரை செய்ய வைக்கணும், அவர் காலக்கெடு நிர்ணயிக்கணும், அது எங்கள் கோரிக்கையை நிறைவேற்றுங்க.
அது இப்போ முடியாத கோரிக்கை, அது எங்கே நடக்கும்?
சரி, இப்போ அதிமுகல மூணுலேருந்து ஆறு சீட்டு கொடுத்துருக்குறாங்க. இப்போ இதுல வந்து என்னென்ன கட்சிகள் கூட்டணி அப்படிங்கிறதெல்லாம் முடிவாகாத சூழ்நிலையில தான் இந்த இது வந்திருக்கு.
ஆமாம், அப்போ தான் ஆகுது.
அப்ப என்ன மாதிரியான ஒரு கூட்டணி, என்ன கட்சிகள் அதிமுகல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு?
அது இப்போ ஒன்றும் சொல்ல முடியாது. தி திமுக கூட்டணியில் இருக்கிறவங்கலேருந்து வருவாங்களான்னு சொல்ல முடியாது. அவங்க சீட்டு பேரத்தில் பிரச்சனை வந்தால் கடைசி நேரத்தோடு வருவாங்க. ஒரு எலெக்ஷனுக்கு முத நாள் வந்து விசிகா அங்கேருந்து இங்கே வந்தாங்க, ஒரு கூட்டணியிலேருந்து இன்னொரு கூட்டணிக்கு தாவினாங்க. அதெல்லாம் நடந்துச்சு முன்னாடியே. அது மாதிரி நடக்கும் எப்பயுமே. இப்போ அதிமுக பாஜகவோட இருந்தால் அந்த திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் எதுவுமே அங்கே போக முடியாது. அந்த வெக்கேஷன் ஆனதுனால போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சரி
இன்னொன்று, தேமுதிக என்ன நிலை எடுப்பாங்க சொல்ல முடியாது. பாமக இன்னும் ஒன்றும் தெரிவிக்கலை, அவங்க என்ன நிலை எடுப்பாங்க சொல்ல முடியாது. இதெல்லாம் இருக்கு இல்லையா? அதனால் அந்த கூட்டணி எப்படியும் ஒரு மெகா கூட்டணி நாங்களும் உருவாக்க முயற்சி பண்ணுறோம் சொல்கிறாங்கல்ல, அது இருக்கும். அந்த அந்த விஷயம் அவங்களுக்குள்ளே இருக்கும். பிறகு மைனாரிட்டிஸ் கிறிஸ்தவர்கள்லாம் பார்த்தா அவங்க பக்கம் அதிகமாக சாயிறாங்க. கிறிஸ்தவ கூட்டணி அமைப்புகளுடைய மாநாட்டிலே எடப்பாடியை கூட்டி வச்சு நடத்துகிறாங்க. லட்சக்கணக்கான மக்கள், ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் இணைந்து நடத்தும் போது பல அமைப்புகள் சேர்ந்து நடத்துனதில் அவரை கூப்பிடுறாங்க. கூட்டமைப்பு அது. அப்போ அது அதில் மாற்றம் வருது இல்லை. இந்த எடப்பாடி பாஜக விட்டு வெளியே வந்துட்டார், திமுக பாஜகவோட போகாது, போக விடாமல் வச்சுக்கணும். அதே சமயத்தில் இவர் திரும்ப போயிடக்கூடாது, இவரை நம்ம பாஜகவுக்கு எதிராக நிலைநிறுத்தணும், அதுக்கு இவரை சப்போர்ட் பண்ணால் போக மாட்டாருன்னு அவங்க நினைக்கிறாங்க, திட்டமிட்டு போகிறாங்க. அதெல்லாம் நடக்குது இல்லை, நீங்கள் சொல்ல முடியாது.
சரி, அப்ப இதுவுமே அடு வரக்கூடிய அந்த தேர்தலுக்கும் இந்த அடுத்த ஜனவரியிலேருந்து வரக்கூடிய மாற்றங்கள், புது புதுசா என்ன கட்சிகள்லாம் மாறுறாங்க, அணி மாறுறாங்க, களம் எப்படி இருக்குங்கிறது வர்றதுக்கு பொறுத்து இதெல்லாம் மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு.
இந்த ஆமாம், அதெல்லாம் அது பொறுத்து இருக்குது. இப்போ நீங்கள் வடநாட்டில் மூணு நாலு மா மாநிலங்களில் பாஜகனுடைய ஸ்ட்ரென்த்து குறையுது.
சரி,
ஒன்று மகாராஷ்டிராவில் அவங்க கிட்டத்தட்ட நாற்பது முப்பத்தொம்போது வந்தாங்க. அது அது இப்போல்லாம் இருபத்தி ரெண்டு அப்படி தான் சொல்கிறாங்க. வெஸ்ட் பெங்காலில் அதே பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க, பத்தொம்போதில் வந்தது. அதே மாதிரி பீகார்லேயும் அது மாதிரி தான், ஒரு சீட்டு தான் எதிர்கட்சி வந்துச்சு. அப்போ இது யுனைடெட் ஜனதா தளத்தோட தொடர்பு லிங்க் இருந்துச்சு, கூட்டணி இருந்துச்சு. மகாராஷ்டிராவில் சிவசேனை, ஒன்றுபட்ட சிவசேனோட கூட்டணி இருந்துச்சு. அதெல்லாம் மாற்றம் வந்திருக்கிறதுனால அங்கே கொஞ்சம் குறைவு ஏற்படுது, பீகார்லேயும் குறைவு ஏற்படுது. இந்த ரெண்டு மாநிலங்களில் வட மாநிலங்கள்லேயும் அவங்களுக்கு குறைவு ஏற்படுது. ஆனால் இதையெல்லாம் ஈடு கட்டுற மாதிரி அவங்களுக்கு மற்ற மாநிலங்களில் யூபியெல்லாம் பார்த்தீங்கன்னா எழுபது சீட்டு மேலே அவங்களுக்கே வருது.
இருக்கு இருக்கு. ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ் இதுல எல்லாம் வந்து அப்படியே ஸ்வீப் மாதிரி மாதிரி கொடுத்துருக்காங்க.
ம் ஆ ஸ்வீப் பண்ண குஜராத் குஜராத் ஆமாம் ஆமாம் ம் அது பயங்கர இம்ப்ரூவ்மெண்ட் அவங்களுக்கு வருது.
எந்த தடையும் இல்லை, அப்படியே எடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஸோ அந்த இம்ப்ரூவ்மெண்ட்னால முந்நூற்றி மூணுங்கிறது முந்நூற்றி இருபத்தி மூணு ஆக சான்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் டோட்டலாக என்டிஏ தான் முந்நூற்றி இருபத்தி மூணு.
ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பார்த்தீங்கன்னா என்டிஏனுடைய மொத்தத்துக்கும் முந்நூற்றி நாற்பத்தி ஏழு முந்நூற்றி ஐம்பது கிட்ட வந்தாங்க. அதில் இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, ஒரு இருபது இருபத்தஞ்சி சீட்டு அவங்களுக்கு குறைஞ்சிருக்குது. அதுவும் நான் உண்மை. பாஜக முந்நூற்றி மூணில் இருக்க மாட்டாங்க. என்டிஏக்கு முந்நூற்றி இருபத்தி மூணு முந்நூற்றி இருபத்தெட்டுனா பாஜகவினுடைய சீட்டும் கொஞ்சம் குறையும்.
சார், இப்போ மொத்தமாக பார்க்கும்போது ஐநூற்று நாற்பத்து மூன்றுல முன்னூற்று இருபத்தி மூன்று பாஜக வெற்றி பெறுவதற்கும் என்டிஏ என்டிஏ கூட்டணி வந்து சொல்லியிருக்கிறாங்க.
என்டிஏ
அதே மாதிரி காங்கிரஸ் அந்த இந்தியா கூட்டணின்னே வச்சுக்கலாமா, ஐம்பத்தி இரண்டுலேருந்து எழுபத் அது காங்கிரஸுக்கா
இந்தியா கூட்டணி, ஆ இந்தியா கூட்டணினா நூற்றி அறுபதுக்கு மேலே வருது. காங்கிரஸ்ன்னு வரும்போது தான் நீங்கள் சொல்கிற ஐம்பத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தி ரெண்டு சொல்கிறாங்க.
எழுபத்தி ரெண்டு.
இந்தியா கூட்டணி கிட்டத்தட்ட நூற்றி அறுபத்தி ரெண்டு சொல்கிறாங்க. ஏற்கனவே அவங்களுக்கு இருந்த பொசிஷன் தான்.
ம்
காங்கிரஸ் ஒரு ஏழு எட்டு பத்து சீட் இம்ப்ரூவ் ஆகிற சான்ஸ் இருக்குது, அவ்வளோதான்.
இப்போ வட இந்தியாவில் பாஜகவுடைய ஆதரவு அதிகமாக இருக்கு, வெற்றி பெறக்கூடிய அந்த தொகுதிகளுடைய எண்ணிக்கையும் அதிகமாக இருக்கு. ஆனால் தென்னிந்தியாவில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இப்போ கர்நாடகாவில் வர்றேன் அப்படிங்கிறதும் தெலுங்கானாவில் நிலை நிறுத்திக்கிறதும் இந்த கட்டம் தான் இருக்கு. இது ஏன் இந்த இடைவெளி?
இல்லை, இதுக்கு என்ன நான் ரெண்டு காரணம் சொல்லுவேன். ஒன்று, ஹிந்துத்துவம் அங்கே உணர்வு ஜாஸ்தி இருக்குது. ஏன்னா நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் இந்தியா பிரிஞ்சப்ப இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் இடையில பயங்கரமான வெட்டுக்குத்து. இங்கே இருக்கவங்க அங்கே இடம் பெயர்ந்தாங்க, அங்கே இருந்தவங்க இங்கே லட்சக்கணக்கான பேர் இடம்பெயர்ந்தார்கள். இடையில ஏகப்பட்ட பேர் செத்தாங்க, ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு செத்தாங்க, படுகொலைகள் நடந்துச்சு. அந்த துவேஷம் இன்னி இருக்குது அங்கே. ஆனால் தென்னிந்தியாவில் அந்த துவேஷத்தை நம்ம பார்க்கல. இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் இங்கே அப்படி ஒரு சண்டை எப்பயுமே நடக்கலை. ஒரு காரணம் ஒத்துக்கிறீங்களா? இன்னொன்று முக்கியமான காரணம், இந்த இந்து ஓபிசி ஒரு பெரிய செக்ஷனுங்க. எல்லா மாநிலங்கள்லையும் ஐம்பது அறுபது பர்சன்ட் இருக்கிறாங்க இந்து ஓபிசிஸ். என்ன அது மெயினாக இந்துக்கள், இந்து மதத்திலே இருக்கக்கூடிய ஓபிசிஸ். அவங்க இந்த தென்னிந்தியாவில் என்ன பிரச்சனை, நாலு மாநிலங்களும் மெட்ராஸ் பிரசிடென்சின்னு சொல்லி ஒரே மாநிலமாக இருந்துச்சு. அதில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் இடைக்கால அரசு மாநில அரசுகளுக்கு அனுமதி கொடுத்தப்ப தேர்தல் நடந்துச்சு. பிரிட்டிஷ்காரனே அதுக்கு அனுமதி கொடுத்தப்ப இங்கே ஜஸ்டிஸ் பார்ட்டி வந்துச்சு, ஆட்சிக்கு வந்துச்சு. இந்த ஜஸ்டிஸ் பார்ட்டி நீதி கட்சியில் இந்த நாலு மாநிலங்களைச் சேர்ந்த முக்கிய தலைவர்களும் இருந்தாங்க, முக்கிய முக்கியமாக இருந்தாங்க, எல்லாரும் பங்கு வகிச்சாங்க. மாறி மாறி இந்த நாலு மாநிலத்தை சேர்ந்தவங்களும் முதல்வராகவும் ஆனாங்க. தமிழ்நாட்டை விட மற்ற மாநில முதல்வர்கள் தான் அதிகமானாங்க. அது பிரிஞ்சப்பையும் இந்த தலைவர்கள் அங்கங்கே செட்டில் ஆனாங்க, அந்தந்த மாநிலத்தை செல்வாக்குள்ள தலைவராக மாறினாங்க. அதுக்கு காரணம் அவங்க என்ன செஞ்சாங்க, ஜஸ்டிஸ் பார்ட்டி இருந்தப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுலேயே மேல் ஜாதிக்கு குறிப்பாக பிராமணர்களுக்கு எதிராக அவங்க களமாடினாங்க. ஓபிசிக்கு ரிசர்வேஷன் கொண்டு வந்தாங்க. எஸ்சி எஸ்டிக்கு ஏற்கனவே இருந்துச்சு, மத்திய அரசு கொடுத்தது. ஓபிசிக்கு இவங்க ரிசர்வேஷன் கொண்டு வந்தாங்க. அந்த ஓபிசி ரிசர்வேஷனுங்கிற விஷயத்தில் அக்கறை இந்த நாலு மாநிலங்கள்லையும் பிரிந்த பிறகும் செலுத்தப்பட்டது. சுதந்திரம் அடைஞ்ச பிறகும் ஓபிசி ரிசர்வேஷனில் பா தமிழ்நாட்டில் பாருங்கள், ஐம்பது சதம் மேக்சிமம் தமிழ்நாட்டில் இருக்குது. இதை வந்து இது மாதிரி. ஆனால் வட இந்தியாவில் காங்கிரஸ் வந்து இந்த ஓ முக்கியமாக இருந்தது பாஜகவுக்கு எதிராக காங்கிரஸ். மற்ற பிறகு தான் மற்ற கட்சிகள் வந்தாங்க. மற்ற ஜனதாதளமோ அதெல்லாம் பின்னாடி வந்தாங்க. மண்டல் பாலிடிக்ஸ் வந்த பிறகு, மண்டல் கமிஷன் ரெக்கமெண்டேஷன் அமுல்படுத்தப்பட்ட பிறகு மண்டல் கமண்டல் ரெண்டு போராட்டம் நடந்தப்போ மண்டலுக்கு ஆதரவாக யூபியில் சமாஜ்வாடி பார்ட்டியும் இவங்கெல்லாம் வந்தாங்க.
இருக்கு
பீகாரில் வந்து மதச இது யுனைடெட் ஜனதாதளம் இவங்கெல்லாம் வந்தாங்க. இந்த லல்லு பிரசாத்தினுடைய கட்சியும் வந்தாங்க, ராஷ்டிரிய ஜனதா வந்தாங்க.
ராஷ்ட்ரிய ஜனதா தளம்.
அதாவது பேக்வர்ட் கிளாஸை முன் வச்சு. ஆனால் அதுக்கு முன்னாடி இருந்த காங்கிரஸ் பேக்வர்டு கிளாஸஸுக்கு எதிராக இருந்துச்சு. மண்டல் கமிஷன் அமுல்படுத்துறதுக்கு விபி சிங் அரசில் அந்த மசோதா தாக்கல் பண்ணும்போது அதுக்கு எதிராக ரெண்டரை மணி நேரம் ராஜீவ் காந்தி பேசினார் நாடாளுமன்றம். அதை அமுல்படுத்தக்கூடாது, மக்களை பிரிக்கக்கூடாதுன்னு பேசினார். ஸோ இந்த காங்கிரஸ் தான் அங்கே பாஜகவுக்கு மாற்றாக பல மாநிலங்கள் இருக்குது, சில மாநிலங்களை தவிர. அந்த இடங்கள்ல எல்லாம் அந்த ஓபிசியை வந்து ஆர்கனைஸ் பண்ணுறதுல பாஜக முன்னெடுப்பு முன்னெடுப்பு நடத்துனாங்க அகில இந்திய அளவில். இன்றைக்கி கூட பாருங்கள், கேஸ்ட் ஈக்குவேஷன் எப்படி அவங்க பார்க்குறாங்கன்னா, அந்த ஓபிசி உன்னுடைய வாக்குகளில் கிட்டத்தட்ட முப்பத்தொம்போது சதவீதம் ஆவரேஜாக வட மாநிலங்களில் பாஜகவுக்கு போகுது, காங்கிரஸுக்கு பதினேழு சதவீதம் தான் போகுது. சமாஜ்வாடி பார்ட்டி, ராஷ்டிரிய ஜனதாதளம், ஒன்றுபட்ட ஜனதாதளத்தில் கொஞ்சம் அவங்களுக்கு கூட வருது ஓபிசி வாக்ஸ். அந்த மூணு மாநிலங்களில் பாஜகவோட ஓபிசி கண்டென்ட் கம்மியாகுது, ஷேர் வந்து கம்மியாகுது. ஆனால் அவங்களுக்கு இன்னொரு ப்ளஸ் ஃபேக்டர் என்னென்னா, மொத்தமாக இருபத்தஞ்சி வட மாநிலங்களில் இது முன்னேறிய ஜாதி, குறிப்பாக பிராமணர்களும் அதிகமாக இருக்காங்க. ராஜஸ்தானில் இருபத்தஞ்சி பர்சன்ட், வட மாநிலங்கள் ஆவரேஜாக கிட்டத்தட்ட ஒரு முப்பது பர்சன்ட் கிட்டே இருக்குங்கிறாங்க. அவங்களில் எண்பத்தஞ்சு பர்சன்ட் இவங்களுக்கு தான் வாக்களிக்கிறாங்க.
இல்ல, அப்படி பார்த்தா ராஜஸ்தான்ல போன முறை வந்து காங்கிரஸ் தானே ஆட்சியில இருந்தது, சட்டப்பேரவையில இருந்தது இல்ல.
ஆமாம்,
இப்ப பாஜகவுக்கு தான் அந்த பிராமணர்கள் வாக்கு அப்படின்னு சொன்னா தொடர்ந்து பாஜக தானே வெற்றி பெற்றுட்டு வரணும். ராஜஸ்தான்ல அப்படி இல்லையே, ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாறி மாறி தானே வர்றாங்க. அப்போ நீங்க மொத்தமா பாஜகவுக்கு இவங்க போடுறாங்க, இந்து மக்களுடைய வாக்கு மட்டும்தான் அப்படின்னு நம்ம சொல்லிட முடியுமா?
இந்து மக்கள் வாக்கு இல்லை
இல்ல மத எல்லா மதத்தினரும் சேர்ந்த ஒரு வாக்குகள் வந்து கலவையா கிடைக்குது பாஜகவுக்குன்னு நம்ம சொல்ல முடியுமா?
இல்லை இல்லை மைனாரிட்டிஸ் வாக்குகள் பொதுவாக காங்கிரஸ் கூட்டணிக்கு தான் அதிகமாக கிடைக்கிது, பாஜக கொஞ்சம் தான் கிடைக்கிது. அந்த தோத்த எலெக்ஷனில் கூட அவங்களுக்கு போன வாட்டி கூட அந்த இந்துக்களில் இருக்கக்கூடிய இருபத்தஞ்சி சதம் இந்த பிராமணர்களில் எண்பத்தெட்டு சதவீதம் இவங்களுக்கு தான் போட்டிருக்காங்க. பதினெட்டு சதவீதம் தான் காங்கிரஸுக்கு போட்டிருக்காங்க. காங்கிரஸ் ஜெயிச்சப்ப கூட. அது காரணம் மற்றவங்க அதிகமாக காங்கிரஸுக்கு போட்டிருக்காங்க. ஓபிசி, எஸ்சி, எஸ்டிலாம் எஸ்சி எஸ்டி பெரும்பாலும் அவங்களுக்கு போடுறாங்க. அந்த ஈக்குவேஷனில் அவங்க என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா, இப்போ ராஜஸ்தான் வந்தால் அது அந்த மாநிலத்தை மட்டும் அவங்க கணக்கில் எடுக்கல, ஒரு சர்மாவை கொண்டு வர்றாங்க. ராஜஸ்தானில் முதல்வராக ஒரு பிராமணனை கொண்டு வர்றாங்க. என்ன என்ன நினைக்கிறாங்கன்னா, ராஜஸ்தானில் இருக்கிற இருபத்தஞ்சி பர்சன்ட் நமக்கு கன்சாலிடேட் ஆகணும், ஆகுது, அதை கன்சாலிடேட் ஆகணும். அதோட ராஜஸ்தானில் ஒரு பிராமின் நம்ம கொண்டு வர்றதுனால வட இந்தியாவில் இருக்கக்கூடிய பிராமணர்கள் பூரா நம்ம பக்கம் வரணும், திரட்டணும் அவங்களை, இதை வச்சு திரட்டணும். அந்த மாநிலத்துக்காக மட்டும் திட்டம் இல்லை, வட இந்தியா முழுக்க திட்டமிடுறாங்க. எவ்வளோ ஸ்ட்ராட்டஜி பாருங்கள். சோசியல் இன்ஜினியரிங் சொல்லுவாங்க. அதை பிரமாதமாக செஞ்சுருக்கிறாங்க இந்த மூணு மாநிலங்களில் யாரை பதவி கொண்டு வர்றதுங்கிற விஷயத்தில்.
இன்னொன்று ராஜஸ்தான்ல துணை முதல்வர்களாக கொண்டு வந்ததுல தியோகுமாரி வந்து ராஜ்புத் இளவரச இளவரசி, இன்னொன்று எஸ்சி, அவ அதையும் அவங்க விட்டு வைக்கல.
ராஜ்புத் இளவரசர் இளவரசி எஸ்சி விட்டு வைக்கல. அதே மாதிரி நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா
அப்ப வந்து எப்படி எல்லா வட மாநிலங்கள்ல முழுவதும் நீங்க வந்து எப்படி பிராமணர்களை திரட்டுற மாதிரி இவங்களுக்கும் சம பங்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அதை கொண்டு வர்றாங்க.
இல்லை இல்லை அந்த ரெண்டு காஸ்ட்லையும் பெண்கள் அதிகமாக வாக்களிக்கிறாங்கிறதுனால ராஜ்புத் பெண்ணை கொண்டு கொண்டு வராங்க. ரெண்டையும் ஈக்குவேட் பண்ணுறதுக்கு. எஸ்சிக்கள் தங்களுக்கு அதிகமாக வாக்களிக்கிறாங்க, அடுத்த கட்டமாக வாக்களிக்கிறாங்க, அவங்களையும் கொண்டு வர்றாங்க. அடுத்து நீங்கள் குஜ இதுக்கு வந்தீங்கன்னா, மத்திய பிரதேசத்துக்கு வந்தீங்கன்னா அங்கே ஓபிசி உங்களுக்கு அதிகமாக வாக்களிக்கிறாங்க. ஏற்கனவே இந்த சௌஹான் வந்து ஓபிசி. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, ஓபிசி கேண்டிடேட்டை தான் எடுக்கணும்னு முடிவு பண்ணுறாங்க சிஎம் போஸ்ட்டுக்கு. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, மூணு தடவை ஜெயிச்சு ஒரே தொகுதியில் ஐம்பத்தெட்டாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் கடந்த தேர்தலில் ஜெயிச்ச யாதவ், நான் யாதவ் இல்லாமல் யாதவ் ஓபிசி கொண்டு வர்றாங்க சிஎம். யாதவ் வந்து ஓபிசியில் அதிக பர்சன்டேஜ் மத்திய பிரதேசத்தில் இல்லை. இருந்தாலும் இவங்க என்ன திட்டமிடுறாங்க, பக்கத்து மாநிலங்கள் யூபி, இது பீகாரில் யாதவ் வந்து இவங்களுக்கு கொஞ்சம் அவ்வளோவா இல்லை சப்போர்ட்டு. நான் யாதவ் ஓபிசி இவங்களோட இருக்காங்க. யாதவ் ஓபிசி தங்கள் பக்கம் இழுக்கணுங்க ஒரு யாதவை சூஸ் பண்ணுறாங்க, ஓபிசியாக சூஸ் பண்ணுறாங்க, மோகன் யாதவ்னு. அங்கேயும் என்ன பண்ணுறாங்கன்னா, அடுத்து தங்களுக்கு முக்கியமாக வாக்களித்த பிராமின்ஸுக்கு ஒரு இடமும் எஸ் எஸ்டி எஸ்சிக்கு ஒரு இடம் கொடுக்குறாங்க. நீங்கள் சத்தீஸ்கருக்கு வரும்போது எஸ்டிஸ் அதிகமாக இருக்கக்கூடிய இடம், அவங்க அதிகமாக இவங்களுக்கு வாக்களிச்சிருக்கிறாங்க கடந்த தேர்தலில். அதனால் எஸ்டி ஒருத்தரை அங்கே சிஎம் ஆக்குறாங்க, பழங்குடியரை சிஎம் ஆக்குறாங்க, பழங்குடி இனத்தை சார்ந்தவரை சிஎம் ஆக்குறாங்க.
பழங்குடியினர்
அடுத்து அங்கேயும் ஒரு ஓபிசியையும் இன்னொரு எஸ்சியையும் டெப்டி சிஎம்மாக போடுறாங்க. பாருங்கள், சிஎம் டெப்டி சிஎம் ரெண்டு, மூணு மாநிலத்திலையும் ஒரு சிஎம் ரெண்டு டெப்டி சிஎம். இதில் முக்கியமான கண்டெண்டர்ஸ் யார் யாருன்னு நம்ம சொல்லிகிட்டே இருந்தோமோ பத்திரிகைகளில் மீடியாக்களில் யார் யாரை முன்னிறுத்தினாங்களோ அவங்களெல்லாம் எடுத்து எடுக்கலை, யாரையுமே எடுக்கலை.
சௌஹான் இருக்கட்டும், வசுந்தரா ராஜேவா இருக்கட்டும்,
சௌஹானு, வசுந்தரா சிந்தியா, இந்த சிந்தியா மத்திய பிரதேசத்தில் மத்திய அமைச்சராக இருக்கிறார்ல அவர். இன்னும் மத்திய அமைச்சர் சில பேர் ரிசைன் பண்ணிட்டு இங்கே போட்டி போட சொன்னாங்க.
தோமரா இருக்கட்டும், ரேணுகா சௌத்ரியா இருக்கட்டும்,
ஆ அவங்களெல்லாம் புறக்கணிச்சிட்டாங்க. யார் யார் மேஜர் கண்டென்டரோ அவங்கள பற்றிலாம் பிஜேபி கவலைப்படலை. இதையெல்லாம் காங்கிரஸ் செய்ய முடியுமா? முடியாது. காங்கிரஸ் செஞ்சால் பெரிய தகராறாயிடும், அவங்க ரிவோல்ட் பண்ணுவாங்க. ஆனால் இங்கே என்ன பண்ணுறாங்க தெரியுமா? அந்த புறக்கணிக்கப்பட்டவங்களையே புது சிஎம்மை வழிமொழிகிறாங்க. அது அது நடக்குது. அதெல்லாம் இந்த இது ஏன்னா பாஜக வந்து ஒரு சென்ட்ரலைஸ்ட் பார்ட்டியாக இருக்குது. அந்த சென்ட்ரல் கமாண்ட் அங்கே இருக்குது. அது வந்து இப்போ ராமன் சிங்கு அவர் முக்கியமான ஆள், அவரெல்லாம் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி இந்த மூணு மாநிலத்தில் தேர்தலில் கூட, அடுத்து வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் கூட இவங்களுக்கு வாய்ப்பு பாஜகவுக்கு என்னென்ன விஷயத்தில் ஏற்படுதுன்னு சொன்னாங்கன்னா, இது மூணு மாநில தேர்தலே அது பிரதிபலிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம உதயநிதி ஸ்டாலின் உதவி செஞ்சிருக்கிறாரு, சனாதன தர்மத்தை ஒழிப்போம்னு சொன்னது. இவர் ஏதோ சொன்னார், அது அவ்வளோ பெரிய விஷயமா எடுத்துகிட்டு போய் பிரதமரே ஒவ்வொரு பிரச்சாரத்திலையும் ஒவ்வொரு தொகுதியிலையும் பல இடங்களில் பேசுவோம், ஒவ்வொரு இடத்துலையும் அதை பேசினார்.
போயிட்டு
பிறகு பசுமூத்திரத்தை பற்றி ஒருத்தர் பேசினார், குடிக்கிறவன் சொல்லி, காங்கிரஸ் திமுக எம்பி அவரும் உதவி செஞ்சார் காங்க பாஜகவுக்கு இவங்கெல்லாம்.
செந்தில்குமார் எம்பி அவரும் தோள் கொடுத்துருக்கிறாரு.
இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பொருளாதாரம் வந்து உலக பொருளாதாரத்தில் வளரக்கூடிய பொருளாதாரம் இந்திய பொருளாதாரம் மட்டும்தான். கோவிடுக்கு பின்னாடி கோவிடு சுச்சுவேஷனை போஸ்ட் கோவிடு பீரியடில் அதை ச ரொம்ப திறம்பட கையாண்டது பாஜக அரசு. இப்போ ராமர் கோயில் திறக்கிறது என்ன, இன்னொன்று வந்து அவங்க வந்து அந்த முக்கியமாக அவங்க கையில் எடுக்கிற விஷயம் வந்து ராமர் கோயில் திறக்கிறது முக்கியம், அவங்களுக்கு கை கொடுக்கும். சனாதன தர்ம தர்மத்தை அவங்க பிரச்சாரம் பண்ணுறது, இந்த இந்துத்துவா அந்த பிளாங்க் அவங்களுக்கு உதவி செய்யும். இன்னொன்று காமன் சிவில் சட்டமும் அவங்களுக்கு உதவி செய்யுங்கிறாங்க. அதுவும் இந்துக்களை திரட்டுவதற்கு பயன்படும். அது மைனாரிட்டிஸ் தான் அதில் கொஞ்சம் விலகுவாங்க. அதில் கூட மைனாரிட்டிஸில் இருக்கக்கூடிய இந்து இஸ்லாமிய பெண்கள் இவங்க பக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. ஸோ அதுவும் அவங்களுக்கு பயன்படும். அதே மாதிரி பேக்வேர்டு கிளாஸஸ்ன்னு வரும்போது இஸ்லாமிய மதத்தில் இருக்கக்கூடிய பேக்வேர்டு கிளாஸஸையும் இவங்க ஆர்கனைஸ் பண்ணுறாங்க, எஃபெக்டிவாக ஆர்கனைஸ் பண்ணுறாங்க.
எந்த மாதிரி இதில் அவங்க ஆர்கனைஸ் பண்றாங்க, எந்த பாயிண்ட்ல
இஸ்லாமியர்களில் பேக்வேர்டு கிளாஸஸ் எஸ்சி எஸ்டி இருக்கிறாங்க. அவங்க இல்லையா ஜாதியே இல்லைன்னா கூட ஜாதிகள் இருக்குது. பஸ்வந்தா முஸ்லீம்ஸ் சொல்கிறாங்க, அவங்க பேக்வேர்டு கிளாஸ், அவங்க தேர்ட்டி பர்சன்ட் இருக்கிறாங்க முஸ்லீம்ஸை. அவங்க இப்போ பாஜக பிஜேபின்னு ஆர்கனைஸ் பண்ணும்போது அவங்களையும் ஆர்கனைஸ் பண்ணால் உங்களுக்கு தாங்க இஸ்லாமியர்கள் இடஒதுக்கீடு பூராத்தையும் உங்களுக்கு நாங்கள் தர்றோம், நாலு அஞ்சு பர்சன்ட் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதையெல்லாம் நீக்கிட்டு அதை நாங்கள் பஸ்வந்தா முஸ்லீம்ஸ்ன்னு கொடுத்துட்றோம், ஓபிசி கோட்டாவில் கொண்டு வந்துடுறோம். இல்லை ஓபிசி கோட்டா ஏற்கனவே இருக்குல்ல, அதில் உங்களை நாங்கள் இணைச்சிடுறோம் அப்படின்னு இவங்க கொடுக்கும்போது வட இந்தியாவில் அந்த முஸ்லீம்ஸ் பஸ்வந்தா முஸ்லீம்ஸ் அதிகமாக இருக்கிறனால எஸ்சி எஸ்டி அதிகமாக இருக்காங்க முஸ்லீம்ஸ், அதையெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஓபிசிங்கிறது வந்து பாஜக கை கொடுக்குது.
அது இந்த வரக்கூடிய தேர்தல்லையும் அவங்களுக்கு கை கொடுக்கும் தான் சொல்ல. ஓபிசியும் அப்பர் காஸ்ட்டும் கொடுக்கும், கை கொடுக்கும்.
சார், இன்னொன்று நம்ம ஆரம்பத்திலே நீங்க சொன்னீங்க மத துவேஷம் அப்படிங்கிறத பத்தி நம்ம பேசணும். அப்போ வட இந்தியாவில் இந்த மத துவேஷத்தை வச்சு பாஜக வந்து கன்சால்டேட் பண்ணுது அப்படின்னு நம்ம சொல்லிட முடியுமா? தென்னிந்தியாவில் அது இல்லை அப்படிங்கிறத வச்சு இனிமே இந்த விஷயங்கள் எல்லாம் எடுபடுமா சார்? இதை நோக்கி அடுத்த கட்டமா வளர்ச்சி அப்படின்னு நம்ம போயிட்டு இருக்கிறப்ப காங்கிரஸ் கூட இதையே திரும்ப திரும்ப வந்து இந்துத்துவா, இஸ்லாமியர்களுக்கு, சிறுபான்மையினருக்கு எதிரான கட்சி பாஜக, இதெல்லாம் சொல்றதெல்லாம் எடுபடுமா?
இல்லை இல்லை, காங்கிரஸ் கட்சி மைனாரிட்டிஸுக்கு ஆதரவாக இருக்குது. இந்தியா கூட்டணிங்கிற அந்த அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸை எதிர்த்து பாஜக பிரச்சாரம் பண்ணுது. அது எடுபடும்ல, இந்துக்கள் மத்தியில் கொஞ்சம் எடுபடத்தானே செய்யும். இந்த பாக்கெட்ஸை அவங்க இந்துத்துவாங்கிற கோஷத்தில் அவங்க ஆர்கனைஸ் பண்ணுறாங்க, திரட்டுறாங்க. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்துத்துவா ப்ளஸ் வளர்ச்சி, வளர்ச்சியும் வைக்கிறாங்க அவங்க. ஏராளமாக நாங்கள் ரிவால்டி கல்ச்சர், நாங்கள் அந்த ரிவல் ரிவைடி கல்ச்சரு, நாங்கள் வந்து இந்த இலவசங்களை தரமாட்டோம், அதுக்கு எதிரானவங்க சொன்னாங்க. ஆனால் இந்த மூணு மாநில தேர்தல் இலவசங்கள் அதிகமாக அவங்க தான் அறிவிச்சிருக்கிறாங்க. காங்கிரஸோடு இவங்க அதிகமாக அறிவிச்சிருக்கிறாங்க. அதனால் அது அதை இவங்களும் ஏற்றுக்கிட்டாங்க.
அதுவும் ஒன் ஆஃப் the strategy, வேற வழி இல்லை.
ஆமாம், அது அதுவும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும்.
அவங்க மொத அதை எதிராக இம்ப்ளிமெண்ட் பண்ணல, கர்நாடகால காங்கிரஸ் ஜெயிச்ச உடனே வேற வழி இல்லை.
வேறு அது கர்நாடகாவில் அதை கைவிட்டது, அது அவங்களுக்கு பாடம் கற்றுக்கிட்டாங்க. இப்போ அவங்க அதை முன் வைக்கிறாங்கல்ல எல்லா இடத்துலையும், அது இன்னும் வைப்பாங்க. அது அந்த அந்த வகைகளில் அவங்களுக்கு வந்து விவசாயிகளை திரட்டுறதுக்கான ஏற்பாடுகள் இப்போ ஏராளமாக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு சப்சிடி அதிகப்படுத்துகிறாங்க, உர சப்சிடி, உரமானியம் எல்லாத்தையும் அதிகப்படுத்துறதுக்கு பெரிய அளவுக்கு திட்டமிடுறாங்க. அவங்களுக்கு ஏராளம் ஏற்கனவே ஆறாயிரம் ரூபா கொடுத்துட்ருக்குறாங்க. அதை இன்னும் கொஞ்சம் ரைஸ் பண்ணலாமா, பன்னெண்டாயிரமாக ரைஸ் பண்ணலாமான்னு பார்த்துட்ருக்காங்க.
ஸோ
பெண்களுக்கு தனியாக கவர்வதற்கு என்ன செய்கிறதுங்கிறத பற்றியும் அவங்க திட்டமிடுறாங்க. அதனால் காங்கிரஸ் வந்து இந்த இலவசங்களை கொடுத்து கைப்படுத்துறதுங்கிறது, அந்த வாக்குறுதி கொடுக்குறதுங்கிறது இனிமேல் எடுபடாது. காங்கிரஸ் கொடுத்து அதை விட கூட பாஜகவும் கொடுக்க போகிறான். ஸோ இலவசங்கள் எடுபடாது. இலவசங்களை இவங்க கொடுக்க முடியலைங்கிற பிரச்சனையும் மக்கள் கணக்கில் எடுத்துக்கிடுவாங்க.
காங்கிரஸோடைய பின்னடைவு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு? காங்கிரஸ் இப்போ இந்த இதில் சர்வேல வந்தது கூட காங்கிரஸ்க்கு ஐம்பத்தி இரண்டுலேருந்து எழுபத்தி இரண்டு சீட்டு தான் வந்து கொடுத்துருக்குறாங்க. அப்போ இது இந்தியா கூட்டணி நாங்கள் மா மாற்றா வருவோம் அப்படிங்கிற முழக்கங்களை வச்சு மாநில கட்சிகளுக்கு நாங்கள் வந்து முன்னுரிமை கொடுத்து வருவோம், எந்த கட்டத்துலையும் நாங்கள் விட்டு கொடுக்கறதுக்கு தயங்க மாட்டோம், நாங்கள் தான் பிரதமர் வேட்பாளருங்கிறதெல்லாம் சொல்லலை அப்படிங்கிற இறங்கி வர்றது, இந்த விஷயங்கள்லாம் சில அட்ஜஸ்ட்மெண்ட்டெல்லாம் காங்கிரஸ் செய்கிறேன்னு சொன்னா கூட இந்த பின்னடைவு இப்போ சர்வேல பார்க்குற வரைக்குமே வந்திருக்கு. அப்போ இது வந்து என்ன காரணம்? இது வந்து நிலைச்சு நிற்குமா? இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலுக்கு அவங்களுடைய வெற்றி நோக்கி போறோம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு அது சாத்தியமாகும்?
இல்லை, இந்த சர்வேயில் வந்து முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த விக்டரி மார்ஜின் இப்போ எப்போ போன தேர்தலோட இந்த வாட்டி பாஜக காங்கிரஸுக்கு இருக்கக்கூடிய விக்டரி மார்ஜின் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. பல மாநிலங்களில் பாஜக திட்டமிட்டு ஐம்பது சதத்துக்கு மேலே அவங்க வரணும்னு பிளான் பண்ணி வந்திருக்கிறாங்க. சர்வேயை பார்த்தா பல மாநிலங்களில் ஐம்பது சதத்துக்கு மேலே வர்றாங்க. அங்கே அவங்க நிச்சயமாக அவங்க தானே வருவாங்க. அந்த மார்ஜின் அதிகமாக இருக்கிறப்ப அது ஒரு ப்ளஸ் அவங்களுக்கு. இப்போ தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தல், பத்தொம்போது தேர்தலில் மார்ஜின் அதிகமாகிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் மார்ஜின் ரொம்ப குறைவு. ஸோ அதுதான் இப்போ அதிமுகவுக்கு ஒரு வாய்ப்பாக தெரியுது. அந்த அந்த மார்ஜினை இப்போ இருக்கிற அதிருப்தி வந்து அவங்களுக்கு அந்த மார்ஜினை இன்னும் குறைச்சி இவங்களுக்கு வாய்ப்பை கொடுத்துருன்னு சொல்கிறாங்க. அது மாதிரி பாஜக காங்கிரஸுக்கு அப்படி சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அங்கே வட மாநிலங்களில் மார்ஜின் அதிகமாக இருக்குது. நாற்பத்தி நாலு பர்சன்ட் என்டிஏக்கு, இவங்களுக்கு முப்பத்தெட்டு பர்சன்ட் தான் இந்தியா கூட்டணிக்கு. அதில் கூட காங்கிரஸினுடைய ஓட் ஷேர் என்ன இருக்குது, ரொம்ப குறைவு. காங்கிரஸுக்கு வந்து வட மாநிலங்களில் ஒரு தொகுதியில் யூபியில் அமேதி தொகுதியில் ஜெயிக்கிறதே அவங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது, தோத்துடுறாங்க. ராகுல் காந்தி எந்த தொகுதி வட மாநிலத்தை எங்கே நின்னாலும் ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு தென்கோடிக்கு வந்தார். இப்போ ஒருவேளை மகாராஷ்டிராவில் நிற்பார், இல்லாட்டி பீகாரில் நிற்பார்னு சொல்கிறாங்க. அங்கேயும் எந்த அளவுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தெரியலை. அவங்க வந்து இந்த பாஜக வந்து த பலமாக இருக்கிறாங்க போன தேர்தலோட. இவங்க மேலும் சரிந்திருக்கிறாங்க. அதான் சிக்கல். பா இவங்களோட ஓட் ஷேர் குறைஞ்சிட்டே போகுது. அதை இன்னொன்று காரணம் மெயினாக நான் சொன்னேன், இவங்களுக்கு ஓபிசிக்கு எதிராக எடுத்த நிலை.
அதுக்கு என்ன காரணம்னு?
அடுத்து வந்து எந்த ஜாதியும் இவங்க பக்கம் இல்லை. எஸ்சி எஸ்டி பேசுகிறாங்க, அவங்களும் பெருசாக இல்லை அவங்களோட.
ஆனா சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறது மத்தியில நாங்க வந்தா இந்தியா கூட்டணி அமைந்தால் அதை வந்து நாங்க நிறைவேற்றுவோம் அப்படிங்கிறத கையில எடுத்திருக்கிறாரு ராகுல்.
அதை சொல்லி எடுக்கட்டும். சாதி வாரி கணக்கெடுப்பு வந்து என்ன செய்வீங்க? இப்போ இப்போ பீகாரில் எழுபத்தஞ்சி எண்பது சதம் ஓபிசி இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அந்த நாங்கள் அறுபது அறுபதுக்கு மேலே, ஆனால் அறுபது சதத்தை நாங்கள் கொடுக்க போகிறோம் அவங்களுக்குன்னு சொல்கிறாங்க. கொடுத்தா உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கிறாதே. நீங்கள் ஏற்கனவே இவங்களுக்கு பத்தொம்போது இருக்குது, இருபதுன்னு வச்சுக்கோங்க, முப்பது தானே கொடுக்க முடியும். தமிழ்நாட்டில் ஐம்பது கொடுத்தா அது வேறு விஷயம். அதை நீங்கள் போக முடியாதே. நீங்கள் மராத்தாவில் கோட்டா கொடுத்தா உச்சநீதிமன்றம் எதுக்குது, ரிஜெக்ட் பண்ணுறாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நீங்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து அந்த பர்சன்டேஜ் ரிசர்வேஷன் நீங்கள் கொடுக்க முடியுமா? அப்போ எப்படி அந்த மக்கள் உங்களை நம்புவாங்க? கணக்கெடுத்து எடுத்து என்ன பிரயோஜனம்?
பிராக்டிக்கலா நிறைய பிரச்சனைகள் இருக்கு.
ம்
இது ஒரு கண் துடைப்பு மாதிரி ஒரு கொண்டு போகலாமே தவிர முடியாது.
அதெல்லாம் எடுபடாதுங்க, அது எடுபடாது. அதனால் பலன் இருக்கதா அந்த மக்களுக்கு இல்லைன்னு தெரியுமில்ல அவங்களுக்கு. இவங்க மத்திய அமைச்சரையில் ஓபிசியினுடைய அமைச்சர்களுடைய ஷேர் அதி எண்ணிக்கை அதிகமாக்குறாங்க. இந்திய சுதந்திர இந்தியாவில் எப்பயுமே இல்லாத அளவுக்கு அதிகமாக்குறாங்க, ஐம்பத்தி ரெண்டு பெர்சன்ட் ஆக்குறாங்க. இன்னொன்று ஓபிசி முதல்வர்கள் அதிகமாக பாஜகவில் தான் இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் எஸ்சி எஸ்டி முதல்வர்கள் இப்போ அதிகமாக ஆக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதெல்லாம் பார்ப்பாங்கல்ல மக்கள். நீங்கள் காஸ்ட் ஈக்குவேஷன் பார்க்கும்போது நீங்கள் தேர்தல் நடத்துகிறேன், வாக்கெடுப்பு நடத்துகிறேங்கிறது இல்லை காஸ்ட் சென்சஸ் எடுக்கிறேங்கிறது எடுபட போகிறதில்ல எனக்கு தெரிஞ்சு. அதான் திமுக அதை எடுக்கலை கையில்.
பாருங்க, திமுக எடுக்கல பாருங்க. அதை நீங்கள் எடுத்து நீங்கள் என்ன செய்ய போகிற?
மத்திய அரசு கடிதம் எழுதுனதோட நகர்த்தி விட்டாங்க, பாலை எடுத்துட்டாங்க.
ஐம்பது சதவீதத்துக்கு மேலே நீங்கள் என்ன கொண்டு வர முடியுமே? ஏற்கனவே இருக்குது, ரொம்ப ஜாஸ்தியாக கொடுத்துட்டீங்க. கேஷ் சென்சஸ் எடுத்தால் அந்த ஐம்பது சதவீதத்துக்குள்ளே எனக்கு கொடு இருபது, எனக்கு பதினஞ்சு கொடு, எனக்கு பத்து கொடு, சண்டை தான் வரும். உள் ஒதுக்கீட்டுக்கான சண்டை தான் நடக்கும். இப்போ பா பாமக ஒதுக்கிட்டு கோர்ட்டில் நிற்கிது, ஏற்றுக்கிறல.
சரி, நிறைய சிக்கல்கள் இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கீங்க. அதே சமயம் பாஜகவுடைய பலம் அதிகரிச்சிருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாஜக மோடி த்ரீ பாயிண்ட் ஓ அப்படிங்கிறது சர்வே சொல்லியிருக்கு. அடுத்து மக்கள் தீர்ப்பும் என்ன அப்படிங்கிறதும் தேர்தல் முடிவுகள் வந்ததுக்கு பிறகு தெரியும். நன்றி சார், நிறைய தகவல்களை கொடுத்திருக்கிறீங்க. இதுவரை அரசியல் விமர்சகர் திரு கலை அவர்களிடம் பேசினோம். நன்றி, வணக்கம்.